அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் எம்ப்ளாய்மெண்ட் நியூஸில் என்னென்ன வேலை வாய்ப்புகள் பற்றி செய்திகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, சென்னை ரயில் பெட்டி தொழிற்சாலை, அதில் விளையாட்டு வீரர்களுக்கான ஒரு காலியிடங்கள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கான ஒதுக்கீடை வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, +2, டிப்ளமோ அல்லது டிகிரி. வயது வரம்பு 18லேருந்து 25. கூடுதல் தகுதி வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச தேசிய பல்கலைக்கழக போட்டிகளில் சான்றிதழ் இருக்கணும். தேர்ச்சி முறை சான்றிதழ் சரிபார்ப்பு மட்டும்தான். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 18/19/2026. இந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது பேங்க் ஆஃப் இந்தியாவில் 400 காலியிடங்கள் வந்து இருக்குது. பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். வயது வரம்பு 20லேருந்து 28. ஆன்லைன் தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, அப்புறமா நேர்முக தேர்வு அப்படிங்கிறது இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 10/1/2026. bankofindia.bank.in அப்படிங்கிற வெப்சைட்டில் அப்ளை பண்ணணும். அடுத்தது இந்திய ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா 22,000 காலியிடங்கள் வந்து இருக்கு. குரூப் டி அப்படிங்கிற பிரிவில். சரிங்களா? கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு ஐடிஐ முடிச்சிருக்கணும். வயது வரம்பு 18லிருந்து 33க்குள்ள வயது வரம்பு இருக்கணும். தேர்ச்சி முறை ஆன்லைன் தேர்வு, உடல் தகுதி தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 20/2/2026. அடுத்தது தேசிய கல்வி ஆராய்ச்சி பயிற்சி கவுன்சில் 173 காலியிடங்கள் வந்து இருக்கு. கல்வி தகுதி +2, ஐடிஐ, டிப்ளமோ, பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. தேர்ச்சி முறை எழுத்து தேர்வு, ஸ்கில் டெஸ்ட், அப்புறமா இன்டர்வியூ அப்படிங்கிறது இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 16/1/2026. NCERT வெப்சைட்டில் நம்ம அப்ளை பண்ணணும். அடுத்தது இந்தியன் ஆயில் நிறுவனம், அதில் 394 பணியிடங்கள் வந்து இருக்குது. +2, டிப்ளமோ, பிஎஸ்சி முடிச்சிருக்கணும். வயது வரம்பு 18லேருந்து 26ஆக இருக்கணும். தேர்ச்சி முறை ஆன்லைன் தேர்வு, ஸ்கில் தேர்வு. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 9/1/2026. iocl.com அப்படிங்கிற வெப்சைட்டில் அப்ளை பண்ணணும். அடுத்தது எல்லை பாதுகாப்பு படை BSF, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 549 காலியிடங்கள் வந்து இருக்குது. இதில் விளையாட்டு வீரர்களுக்காக ஸ்பெசிஃபிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பு முடிச்சிருக்கணும். 18லேருந்து 23 ஏஜ் கேட்டகரி. சர்வதேச தேசிய பல்கலைக்கழக போட்டிகளில் சான்றிதழ் பெற்று இருக்கணும். சரிங்களா? தேர்ச்சி முறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு, உடல் தகுதி தேர்வு, மருத்துவ பரிசோதனை. 15/1/2026 வந்து கடைசி நாள் விண்ணப்பிக்கிறதுக்கு. இந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது மகேந்திரகிரி உந்து விசை மையம், ஓகேங்களா, ப்ரொபல்ஷன் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா BE, BTech, BA, BCom, BSc, diploma முடித்தவங்களுக்கு வயது வரம்பு வாரியாக வேலைவாய்ப்பு இருக்குது. ஒரு ஆண்டு பணிக்காலம், ஒப்பந்த பணியாளர்கள் மாதிரி. வாக்கின் இன்டர்வியூ தான், டைரக்ட் இன்டர்வியூ தான். டேட்ஸ் வந்து 10/11 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. iprc.government.inல நம்ம அப்ளை பண்ணணும். அடுத்தது கொச்சி கப்பல் கட்டும் தளம், அதில் 132 காலியிடங்கள் வந்து இருக்குது. கல்வி தகுதி டிப்ளமோ அல்லது பட்டப்படிப்பு. வயது வரம்பு 35க்குள்ளே இருக்கணும். இந்த டேட்டில் 35க்குள்ளே இருக்கணும். தேர்ச்சி முறை ஆன்லைன் தேர்வு, செய்முறை தேர்வு, ப்ராக்டிக்கல் டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும்.
விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 12/1/2026. அடுத்தது தமிழ்நாடு கால்நடை விலங்கு அறிவியல் பல்கலைக்கழகம். அதில் 84 காலியிடங்கள் இருக்குது. கல்வி தகுதி பிரிவு வாரியாக மாறுது. வயது வரம்பு 18லேருந்து 32. தேர்ச்சி முறை வந்து எழுத்துத் தேர்வு. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 12/1/2026. இந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நிறைய வேலை வாய்ப்புகளை பற்றி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவையானதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Suresh IAS academy, வெற்றியின் முகவரி.